தான் படை திரட்டி கூட்டமா வாங்க என்பவன் துணிந்தவன் ஒற்றையாளாக போவான். என் பரம்பரை விளையாட்டு கபடி, என் முன்னவன் கண்டுபிடித்த விளையாட்டு. ஏழு பேர் ஒற்றை மகன் கோட்டை தொழா, ஏழு பேர் தொடினம் புறா, ஒருத்தன். அந்த ஒருத்தன் இவன். இந்த துணிவல் இவனுக்குள் விதைத்தவன் அவன். இருபத்தி ரெண்டு நாடு, எத்தனை நாடு? அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே, உங்களுக்கு ஒரு பெருமிதமும் திமிரும் வர வேண்டும். மூன்றாம் உலக போர் நீருக்காக வரும் என்றார்கள். மூன்றாம் உலக போர் அல்ல, இனிமேல் ஒரு போர் வந்தால் அது நான்காம் உலக போர். அப்ப மூன்றாம் உலக போர் அது நடந்து விட்டது. நடத்தியவன் எங்கள் உயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன். ஒற்றை மகனையும் அவன் படையும் வீழ்த்த உலகப் படைகள் எல்லாம் திரண்டு வந்தது. அந்த படையோடு எதிர்த்து போரிட்டால் என் தலைவன் என்றார். தமிழீழ மண்ணில் நடந்தது அறிவார்ந்த பெருமக்களே மூன்றாம் உலகப் போர். எல்லா வல்லாதிக்க நாடுகளின் துணையோடு ஒரே ஒரு மகனை வீழ்த்த சூழ்ச்சி சதி செய்து ஆயுதங்கள் இல்லாத நிற்கதியாக நிற்க வைத்து இருபத்தி ரெண்டு நாடு ஒப்புதல் வாக்கு மூலம் கோத்தபாய ராஜபக்சே ராணுவத்துறை அமைச்சரும் அனைவரும் சொன்னார், இருபத்தி ரெண்டு நாடுகளின் துணையோடுதான் விடுதலை புலிகளை இறுதி போரில் வென்றோம் என்று. அப்படி என்றால் இங்கே நடந்தது சிங்களனுக்கும் தமிழனுக்குமான போர் அல்ல என் உடன் பிறந்தவர்களே, அது மூன்றாவது உலக போர். நடத்தியவர்கள் மான தமிழ் மக்கள், வீர மறவர் குலத்தின் பிள்ளைகள். தலைமையேற்றவன் என் உயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன் என்ற பெரும் மாவீரன். இப்போது நடப்பதும் அரசியலிலே அதேதான், அதேதான். ஊழல் லஞ்சம் அது ஒரு பக்கம், அந்த கூட்டம் எல்லாம் ஒரு பக்கம், உண்மை நேர்மை அது ஒரு பக்கம், இதிலே என் மக்கள் எந்த பக்கம்? இதான் இந்த அரசியல், இந்த தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல். வாக்குக்கு காசு கொடுப்போம், அது ஒரு கூட்டம். என் மக்களுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுப்போம், அது ஒரு கூட்டம். குடிக்க வைப்போம், ஒழிப்போம், நன்றாக எங்கள் பிள்ளைகளை படிக்க வைப்போம், அது ஒரு பக்கம்.
மும்மொழி கொள்கை அவன் அங்கிட்டு, அது இந்த தேர்தலில் இடம் இல்லை, வேலையும் இல்லை. இருமொழி கொள்கை அவன் இந்த பக்கம், ஒரே மொழி கொள்கை தமிழ். இதான் இங்க இருக்கிற போட்டி. போட்டு குழப்பிக்கிற கூடாது நீ. இலவசம், அவன் மிக்சி கிரைண்டரு, அவன் தொலைக்காட்சி, அப்புறம் மடிக்கணினி, மிதிவண்டி அதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கான். இலவச அரிசி. இங்கிட்டு இப்போ என்னுடைய தம்பி ஒருபடி மேலே போய் மோ உந்துருளி மோட்ரு பைக்கு காரு. இப்போ நான் வந்து வீட்டுக்கு ஒரு ஹெலிகாப்டர். ஏன் ஏன்னா இல்லை தம்பி ஒரு காரு மோட்டர் பைக் கொடுக்குறாருன்னா ரோடு சரியில்லை, சாலை சரியில்லைன்னா ஒரு வேளை என் ஹெலிகாப்டரில் பறந்து வேற ஒரு இடத்துக்கு போய்க்கலாம். அதனால இலவசம் ஒரு கூட்டம். இலவசம் என்பது வளர்ச்சி திட்டம் அல்ல, அது வீழ்ச்சி திட்டம், கவர்ச்சி திட்டம். ஏன்? ஆறுதலால் காயங்கள் ஆறுவதில்லை, அழுவதனால் எதையும் அடைந்து விட முடியாது, தூறல்களால் பயிர்கள் விளையாது. என் தேசத்தை நாசமாக்கிய ஒரே சொல் இலவசம். தவத்திரு குன்றக்குடி அடிகளால் இருந்த பெருந்தகை.